வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா என்னை வளர்த்து விடுங்க. உங்களுக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன். இப்போ ஏற்கனவே மாமனுக்கேத்த பொண்ணுன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தேன். அந்த கதை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கதை திரைக்கதை 1, உயிர் நாடி கதையோட பேரு. இது ஒரு கிரைம் சப்ஜெக்ட். பல இயக்குனர்கள், பல டைரக்டர்கள், பல ப்ரொடியூசர்கிட்ட ஸ்கிரிப்ட் முடிச்சு ஸ்கிரிப்டாக கொண்டு கொடுத்து பாராட்டெல்லாம் வாங்கினேன். ஆனால் ப்ரொடக்ஷன் உதவியாளருங்கிற ஒரே காரணத்துக்காக நான் தவிர்க்கப்பட்ட, பல மேனேஜர்களால் நான் ஒதுக்கப்பட்ட. அதையும் மீறி இந்த யூடியூப்ல உங்களை நம்பி இந்த கதையை சொல்றேன். விடியற்காலை 6:30 மணிங்க, நம்ம வடபழனி சிக்னல் எல்லோ லைட்லேருந்து ஜூம் பேக் வரோம். அந்த ஜூம் பேக்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்க ஒரு பைக்கு நிற்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பைக்கு, அடுத்து பார்த்தா ஒரு 5 பைக்கு. வண்டி கையில் க்ளவுஸு, ஹெல்மெட்டு, காலில் ஷூ, கீரு சேஞ்ச் பண்ணுறது, கிளச்சை பிடிக்கிறது, பில்டப் ஷாட்டு பில்டப் காட்டிக்கிட்டே இருந்தோம். பில்டப் போயிட்டு இருந்து போயிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா திரும்ப சிக்னல் ரெட் லைட் விழுந்துச்சு. ரெட் லைட் விழுந்தோடனே இந்த க்ளவுஸு, கால் ஷூ, ஹெல்மெட்டு இதெல்லாம் காட்டணுங்களா, அந்த பைக் அப்படியே சீறிக்கிட்டு போணுச்சுங்க. சீறிக்கிட்டு போனது ரோடு ஃபுல்லாக அப்படியே எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க, திரும்பி பார்க்குறாங்க, எதுக்குடா அவ்வளோ வேகமாக போகிறான், எங்கடா போய் சாக போகிறேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. வண்டி ஸ்பீடாக போணுச்சு போணுச்சு. அந்த புகை மட்டும் அப்படியே கிழிச்சிக்கிட்டு போன மாதிரி காட்டணும். பார்த்தீங்கன்னா லட்சுமன் சுருதி சிக்னல், கிண்டியிலேருந்து லாரி ஒன்று. அந்த லாரி வந்து கிரீன் சிக்னல் போட்டோன்னே அப்படியே பாஸ் ஆனது. அந்த லாரியும் பாசிங் ஷாட்டு, பைக்கும் பாசிங் ஷாட்டு, ரெண்டுமே அப்படியே கிட்ட நெருங்குது, கிட்ட நெருங்குது, கிட்ட டமால்னு ஒரு சவுண்டு சார். அந்த லாரியில இந்த பைக்கு இடிச்சு அப்படியே ரோலிங் ஆனிச்சு, ரோலிங் ஆனிச்சு, ரோலிங் ஆனிச்சு, மேலே காட்டணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்டர் கட் ஷாட்ல லாரி மூவ் ஆனிச்சு. லாரி மூவ் ஆனது, லாரி மூவ் ஆனது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் சுப்பராய நகர் அந்த ஸ்லம்பு ஏரியாவில் லாரி நின்னுது, பிரேக் அடிச்சுது. கட் பண்ணாக்க இந்த மேலே போன பைக் இருக்குங்களா, அப்படியே high speed high speed high speed slow speed அப்படியே வந்து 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 அந்த லாரிக்கு முன்னாடி விழுந்துச்சு, நின்னுது. கட் பண்ணோம். அங்கே உள்ள லேடிஸுங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த குடத்தை எடுத்து வந்து தண்ணி பிடிக்கிறாங்க. தண்ணி பிடிச்சிட்டு எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் போகிறாங்க. பாசிங் ஷாட்டு பாசிங் ஷாட்டு அப்படியே போனாங்க. போயிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவன் என்ன பண்ணா, அந்த லாரி டிரைவரு அந்த வண்டியில உள்ள டீப் எடுத்து சுற்றி மாட்ட போனான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு சத்தம். அந்த கொலுசு சத்தம் அப்படியே அசைஞ்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படியே ஐஸ் ஃபில்ல கிட்ட வந்தது, கிட்ட வந்தது, கிட்ட வந்தது. இப்போ பார்த்தா அவளும் பார்த்தா, அவள் லைட்டா சிரிச்சா, இவன் சிரிச்சான். திரும்ப அந்த பைப்பை ரிலீஃப் பண்ணி தண்ணியை ஊத்துனான். தண்ணி ஊத்துனா இல்லைங்களா, தண்ணி ஊற்றி அந்த குடம் அப்படியே நொர பொங்க நொர பொங்க நொர பொங்க அப்படியே மேலே வருது. மேலே வந்தோன்னே கீழே குனிஞ்சு எடுக்க போனால அவ வந்து தாலி போட்டிருந்தா. அந்த தாலி வந்து முன்னாடி விழுந்துச்சு. க்ளோஸ்அப் தாலி வந்து முன்னாடி விழுந்தது. அப்படியே என்ன பண்ணா தண்ணி அவ மேல ஃபுல்லா நினைச்சா. அப்படியே உள்ளாடைகள் எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அப்படியே ஒரு ஷார்ட்டு ஃபுல்லா ரவுண்ட் டாலி மாதிரி போட்டு வந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை அசைச்சா, கண்ணை அசைச்சா, ஒரு குடத்தை கையில எடுத்துட்டா, ஒரு குடத்தை தூக்கிட்டு வர சொல்லி சைகை காட்டா. இவ முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தா, பின்னாடி அந்த டிரைவர் ஒரு குடத்தை தூக்கிட்டு போயிட்டு இருந்தான். இது ஒரு கள்ளக்காதல். இந்த விஷயம் அங்க கன்வே பண்ணோம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பாசிங் ஷாட்ல அந்த பைக்கு வந்து முன்னாடி நின்னுச்சுல, அந்த ரோலான பைக்கு, அந்த பைக்கோட ஹெல்மெட் கண்ணாடி அப்படி ஓப்பன் ஆச்சு சார். கண் அப்படியே செவந்திருக்கு, அப்படியே மூக்கெல்லாம் புடைக்குது, காதெல்லாம் வெடைக்குது, வாய் அப்படியே மணு மணு மணுன்னு இதாக இருக்கு. அப்படியே இன்டர்கட்டு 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 இன்டர்கட் ஷார்ட் போட்டோம். ஷார்ட் போட்டோம்னா இந்த பொண்ணு போயிட்டு ஒரு ஸ்லம்பு ஏரியாவில் ஒரு சின்ன பாத்ரூமு, அந்த பாத்ரூம்ல ஒரு ட்ரம்மு, அந்த ட்ரம்மில் வந்து தண்ணி அப்படியே ஊத்துனா, ஊத்தும் போது அந்த தாலி அப்படியே முன்னாடி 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 இப்படி ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்துச்சு, ஆடிக்கிட்டு இருந்து. அந்த குடம் ஒன்று வந்துச்சுல, குடம் டிரைவர் தூக்கினால அந்த குடத்தை அப்படியே போட்டு அவ ஓடணும். இப்ப திரும்ப பார்த்தா இந்த குடம் மட்டும் தனியா போயிட்டு இருந்தது. தனியா போயிட்டு இருந்து அந்த பாத்ரூம் மட்டும் போயிட்டு அந்த குடம் அப்படியே கீழே இறங்குச்சு. இவ தண்ணியை ஊத்திட்டு அப்படி திரும்பினாலிங்களா, டமான்னு ஒரு அடி அப்படியே புரடியில் அடிச்ச அந்த கையோட சேர்த்து கழுத்தை பிடிச்சி அந்த தண்ணியில அப்படியே டம்ல உள்ள தண்ணியில அப்படியே அழுத்துனா. அழுத்தும் போது அந்த முட்டை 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 எல்லாம் பவுல்ஸ் பவுல்ஸ் பவுன்ஸ் பவுன்ஸ் அப்படியே அப்படியே நொற நொற நொறையா அப்படியே மேலே வந்துச்சு. பிளட்டோட சேர்ந்து வந்தது. அந்த பிளட்டை அப்படியே கட் பண்ணி காட்டினாக்க அந்த ட்ரம்மில் வந்து சின்ன சின்ன இது இருக்கும், சின்ன சின்ன ஓட்டைகள். அந்த ஓட்டை வழியாக அப்படியே பிளட் எல்லாம் அப்படியே போணுச்சு. பார்த்தாக்க அந்த தாலி அவ கழுத்துலேருந்து கீழே விழுந்துச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே இன்டர்கட் ஷாட்ல ஒரு கை குழந்தை ஒரு ட்ரேல தூக்கி போடுறாங்க. அடுத்தது அந்த குழந்தை வீச்சுன்னு அழுவுது. அப்படியே இன்டர்கட்ல கட் பண்ணோம். இந்த பைக்ல வந்தோடனே காது அப்படியே துடிக்குது, மூக்கு கண்ணு எல்லாம் செவக்குது. இன்டர்கட் ஷாட் போட்டு இன்டர்கட் ஷாட் போட்டோம். அப்படியே டிசால்வ் பண்ணாக்க ராணி அண்ணா நகர். இப்ப ராணி அண்ணா நகர் பாத்தீங்கன்னா அந்த காய்கறி எல்லாம் விற்கிறவங்க வண்டி தள்ளு வண்டியில காய்கறிலாம் வித்துட்டு போயிட்டு இருப்பான். வித்துட்டு போகும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் சைடு ஒரு அப்பார்ட்மெண்ட் சைடு அந்த சைடில் வந்து வித்துட்டு போகும்போது அப்போ எல்லாரும் வந்து காயெல்லாம் வாங்குறாங்க, காயெல்லாம் வாங்குறாங்க, தக்காளி என்ன விலை, கீரை என்ன விலை அப்படின்னு எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்க யாருமே இல்லை. அப்போ இவன் மட்டும் அப்படியே பார்த்தான். போயிட்டு ஒரு வீட்டை பெல் அடிச்சான். பெல் அடிச்சோன்னா அங்கே பால்கல்லேருந்து ஒரு பொண்ணு எட்டி பார்த்தா. எட்டி பார்த்தா அப்படியே நைட்டி டேஸ் அப்படியே ஸ்லோ ஸ்பீடில் அப்படியே அந்த மாடிப்பல்ல டக்கு டக்கு டக்குன்னு இறங்குறா இறங்குறா இறங்குறா. பார்த்தீங்கன்னா அவளோட அங்க அடையாளங்கள் எல்லாமே வந்து அப்படியே புதுங்குற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. இந்த மாதிரி சூழல்ல கட் பண்ணி இங்கே காட்டா அங்கே பைக்கு ரேஸ் பண்ணிட்டு ரேஸ் பண்ணிட்டு நிற்கிறா. போகிறவங்களாம் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, போகிறவங்களாம் திரும்பி பார்க்குறாங்க. அந்த காய்கறி வாங்குறதுக்காக இறங்கின பொம்பளை கிட்ட வந்தா ஒரு முள்ளங்கை கையில் எடுத்தா அப்படியே உருட்டுனா, அப்படியே ஒரு வெள்ளரிக்காயை கையில எடுத்து அப்படியே பார்த்தா, அப்படியே ஒரு காமம் கலந்த பார்வையில அப்படியே சொக்குனா, அப்படியே ஒரு கேரட்டை எடுத்தா ஒரு கடி கடிச்சா, ஒரு 4 நாள் அள்ளி அள்ளி போட்டா. அள்ளி போட்டு அவன் இப்படி கையை நீட்டினால அப்படியே அவ சைகை பண்ணிட்டு மேலே போனான். ஏன்னா காசு இங்க எடுத்துட்டு வரல, நீ மேலே வா, உனக்கு நான் விருந்து வைக்கிறேங்கிற மாதிரியே வாசிட்டு போனான். உள்ள அழைச்சிட்டு போனா அப்படியே மாடியில 2 பேரும் போறாங்க. திரும்பி திரும்பி பாக்குறான், அவளும் திரும்பி திரும்பி பாக்குறா, யாருமே இல்லை யாருமே இல்லை. பார்த்தா ஒரு தராசு மட்டும் அப்படியே அந்த படியில ஸ்டெப்பு ஸ்டெப்பா ஏறுது. தராசு தராசு ஏறுது, தராசு ஏறுது. உள்ள போனா உள்ள போயிட்டு அப்படி கதவை திறந்தா, கதவை திறந்துட்டு அப்படி திரும்பி பார்த்தால இந்த காய்கறி விற்கிறவன் வந்தான். உள்ள வந்து நுழைஞ்சான் இல்லைங்களா, நுழைஞ்சான் டமால்னு ஒரு சவுண்டு. பாத்தீங்கன்னாக்க அப்படியே அந்த செவுத்துல அவ அப்படியே சாஞ்சா பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்த தராசோட முள்ளு இருக்கு இல்லைங்களா, இந்த முள்ளு குத்தி இருக்கு. இதுலேருந்து பிளட் அப்படியே சொட்டு சொட்டு சொட்டா வருது. அந்த தராசு கல்லுல அந்த தட்டுல அப்படியே பிளட் எல்லாம் அப்படியே செதறு சொட்டு சொட்ட நிறையுது. வீச்சுன்னு சவுண்டு. கட் பண்ணாக்க ஒரு ட்ரேல ஒரு பிறந்த குழந்தைய தூக்கி போடுறாங்க. அது மூஞ்சி கண்ணு காது எல்லாம் துடிக்குது. இப்போ அந்த ஹெல்மெட்டோட மூடி அதை க்ளோஸ் பண்ணோம். க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே போனாக்க தெருவில் யாருமே இல்லை. அப்படியே போணுச்சு, கால் மட்டும் போனது, கை மட்டும் போனது. அப்படியே போனாக்க அந்த பைக்கில் போய் ஏறி உக்காந்தான். ஏறி உக்காந்தான் இல்லைங்களா, ட்ரூ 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 ட்ரூன்னு சவுண்டு. கட் பண்ணா இன்டர்கட்ல இவளுக்கு அந்த தராசு குத்தப்பட்ட பொண்ணு இருக்கா இல்லைங்களா, அவளை காட்டினா. அவளை காட்டி அப்படியே பார்த்தாக்க அவளுக்கு கல்யாணம் ஆன ஒரு போட்டோ, இந்த பக்கம் பார்த்தா ஒரு குழந்தையோட ஒரு போட்டோ, இந்த பக்கம் வந்து தன்னோட பையனோட போட்டோ. அந்த 4 பேரும் பைக்கில் உட்காந்துருக்காங்க. அந்த பைக்லேயே இருந்து அப்படியே டிசால்வ் பண்ணோம். இந்த பைக்கு மூவிங்ல போயிட்டு இருந்து passing shot passing shot passing shot அங்கேருந்து டிசால்வ் பண்ணோம் சார். நம்ம அண்ணா நகர், அண்ணா நகர்ல நம்ம சாந்தி காலனி மாதிரி ஒரு இடம். அந்த சாந்தி காலனி உள்ள எல்லாம் இந்த வியாபாரிகள்லாம் பையிலெல்லாம் அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸு பேஸ்ட்டு இதெல்லாம் வச்சுட்டு லேடிஸுங்களாம் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் போகிறாங்க. ஒரே காஸ்டியூம் போட்டுப்பாங்க, ஒரே ட்ரெஸ் போட்டுப்பாங்க. அதையெல்லாம் அப்படியே தாண்டி போயிட்டு இருந்தோம், தாண்டி போயிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல போனால் ஒரு லேடிஸு இந்த பக்கம் இண்டு போட்டால் சாக்கு சிலை, இந்த பக்கம் இண்டு போட்டால் இந்த பக்கம் நான் போகிறேன், இந்த பக்கம் நான் போகிறேன், இந்த பக்கம் நீ போடி அப்படிங்கிற மாதிரி அந்த விஷுவல் ஷாட் தான். அந்த விஷுவல் ஷாட்லேருந்து அப்படியே பிளானிங் பண்ணோம். ஒரு தெருவில் வந்து அப்படியே ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருந்தா. ஒரு ஒரு டோரா பார்த்தா, ஒரு டோரா பார்த்தா, அடுத்த டோர் போனா அடுத்த ஷாட்டு, அடுத்த சீனு. மீண்டும் சந்திப்போம். GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். நன்றியுடன் அப்துல்லா.